என்னென்னமோ நம்பிக்கை வச்சுக்கணும், நான் சொர்க்கத்துக்கு போக போகிறேன் அது இதுன்னு சொல்லிக்கணும். ஆனால் இறப்புன்றது நெருக்கமாக வந்தப்போ அந்த கற்பனை எல்லாமே போய் ஒரே பயம், ஒரே பதற்றம், ஒரே குழப்பம். எல்லாத்துக்கும் முக்கியமாக குழப்பம். என்ன ஆக போகுது எனக்கு, நான் என்ன ஆக போறேன்றது ஒரு பெரிய மகத்தான குழப்பம் மனிதனுக்குள்ள. நமக்கு புரிஞ்சது வெறும் உடல், மனம், உணர்ச்சி. இப்போ இறப்புன்னா இந்த மூணு போக போகுது. இந்த மூணு போக போகுதுன்னா இன்னொன்று பிடிச்சிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. ஆன்மீகம்ன்றது ஒரு சொட்டு ஆன்மீகம் இருந்திருந்தா அவர் நல்லபடியாக இருந்திருப்பாங்க. ஒரே ஒரு சொட்டு ஆன்மீகம் இருந்திருந்தா. ஆன்மீகம்ன்றது அந்த ஒரு சொட்டு இல்லாதனால இந்த உடல், இந்த பொருள் தன்மை அன்றது தாண்டி இன்னொரு தன்மை, இன்னொரு பரிமாணம் வாழ்க்கையில கொண்டு வராதனால என்ன வெற்றிகரமாக வாழ்னாலும் கடைசியில வந்தப்போ ஒரே குழப்பம், ஒரே பயம், தேவையில்லாத ஒரு சூழ்நிலை.